என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூலை மாதம் 7ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 23ஆம் நாள் திங்கட்கிழமை. சந்திர பகவான் இன்னைக்கு அனுஷம் நட்சத்திரத்தில் நமக்கு அனுக்கிரகம் பண்ண போறார். அனுஷம் நட்சத்திரம்ங்கிறது மகா பெரியவாளுடைய நட்சத்திரம். இந்த மாதிரி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நம்ம காலையிலிருந்து ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கணும். இன்னைக்கு அனுஷ நட்சத்திரம்ங்கிறதுனால நமக்கு என்னெல்லாம் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் விலகும். இந்த ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன்னு சொல்லிட்டு வரும்போதே நம்முடைய பாவங்களெல்லாம் விலகும். மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு சந்திர பகவான் அனுஷம் நட்சத்திரத்தில் போயின்னு இருக்கார். உங்களுக்கு 8வது ஸ்தானம் விருச்சிக ராசியில சந்திரன் போயின்னு இருக்கார். சந்திரன் எப்படிப்பட்டவர் நமக்குன்னா 4ஆம் இடத்துக்குரியவர் 8ஆம் இடத்துல இருக்கார். புதிய வீடுமனைகள் வாங்குற முயற்சிகள் இன்னைக்கு இறங்கப்படாது. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். வியாபாரிகள் புதியவர்களை நம்பி பணம் கொடுக்கல் வாங்கல இன்னைக்கு ஈடுபடும் போது ரொம்ப கவனம் தேவை. அதே நேரத்தில் பிள்ளைகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. மனைவி மக்களுடைய அனுகூலம் உங்களுக்கு உண்டு, சப்போர்ட் உண்டு. நல்ல நாள். இந்த நாளில் கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்துகிற போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில நேரம் மனது கோழைத்தனமான எண்ணங்களை நோக்கி மேஷராசிக்காரா சிலருக்கு இன்னைக்கு போகும். வாழ்க்கையில் ஒரு தோல்வி வந்துருச்சுன்னா கோழைத்தனமான எண்ணங்களை பார்த்து போகும். அப்படி இருந்துடக்கூடாது இன்னைக்கு. இந்த நாள் தெய்வத்தை வழிபடுவதனால் நன்மைகள் நடக்கும். நல்ல நாள். இன்னைக்கு பயணங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஹெல்த்தில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். பாக்கியாதிபதி சனியுடைய சாரத்தில் போறார். அற்புதமான நாள். மிகுந்த நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரும். ரொம்ப கண் திருஷ்டி விழருது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன்னா வாழ்க்கையில் இப்போ நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீர்கள், சுற்றி வர இருக்கிறவங்கெல்லாம் உங்களை நினைக்கிறாங்க. அந்த கண் திருஷ்டி உங்க குடும்பத்தை தாக்குது. இந்த நாளில் மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். செல்வ செழிப்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பிஸ்னஸ் அனுகூலமாக இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட செய்திகள் தேடி வரும். பிஸ்னஸ்ல புதிய பங்குதாரர் கிடைப்பார்.
மிதுனராசி என்பர்களே, சந்திர பகவான் 6ஆம் இடத்துல போயின்னு இருக்கார். சனியுடைய சாரத்தில் சனி இப்போ 10ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். சிலருக்கு புதுசாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது மிடில் ஏஜில் வேலை போய் தவிக்கக்கூடிய வாழ்க்கை இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது ரொம்ப யோகமாக அமையும். ஆனால் ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடிய வாழ்க்கை வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சிலருக்கு கொஞ்சம் நெருக்கடிகளும் இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு கடன் வாங்கக்கூடாது. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னாங்க. இன்னைக்கு கடனை வாங்கிட்டா மாட்டின்று வேல்னு அர்த்தம். அதிகமாக கடன் வாங்கக்கூடாது. கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கும். இந்த நாள் தெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். கடகராசி என்பர்களே, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் போயின்னு இருக்கார். குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் இப்போ கூடி வரும். சிலர் போய் ஃபாரின் கண்ட்ரியில் போய் படிக்கலாம் அப்படின்னு தோணும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற வாய்ப்புகள் கூடி வரும். அதே மாதிரி நல்ல வேலைக்கான வாய்ப்புகள், ஃபாரின் கண்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், அயல் மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதெல்லாமும் கூடி வரும். ஒரு நல்ல நாள். செவ்வாய் பகவானுடைய அனுகூலமும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. பழைய வீட்டு ஒன்று விற்கணும்னு நினைக்கிற முயற்சியும் இன்னைக்கு வெற்றி பெறும். இளைய சகோதரர் பக்கபலமாக இருப்பார். சிம்மராசி என்பர்களே, இது நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசிக்கு 11ஆம் இடத்திலே ராசிநாதன் குருவோடு கூடியிருக்கக்கூடிய அற்புதமான நாள். விரையாதிபதி இன்றைக்கு 4ஆம் இடத்திலே இருக்கிறார். சில பேர் பழைய சொத்துக்களை விற்பீங்க. பூர்வீக சொத்துக்களை விற்றுட்டு புதிய சொத்து வாங்கலான்னு பார்ப்பீங்க. இடமாற்றம் சிலருக்கு இன்றைக்கு ஏற்படும். சனி பகவான் அட்டமத்தில் அமர்ந்திருக்கிறார். சந்திரன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு இதய மருத்துவரை பார்ப்பது என்பது ஒரு பாதுகாப்பை தரும். இந்த நாள் உங்களுக்கு தன வருமானம் நல்லா இருக்கும். உங்க பிள்ளைகள் முன்னேற்றம் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க முன்னேற்றத்தை பார்த்து சந்தோஷப்படுவீங்க. எனதருமை கன்னிராசி அன்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு உங்களுக்கு 3ஆம் இடத்துல போயின்னு இருக்கார். சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். இந்த திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் இன்னைக்கு நடக்கும். கொஞ்சம் ஜவ்வா இழுக்கும். நீங்க ஒரு முடிவெடுக்கலாம்னு நினைச்சா அவங்க பிள்ளைகள் சொல்லுவாங்க, அதெல்லாம் அந்த காலம் மாதிரி நினைக்காதீங்க, இப்போ நாங்கள் 2 பேரும் பேசித்தான் முடிவெடுப்போம். ஒரு 4-5 தடவையாவது நாங்கள் மீட் பண்ணணும், சேட் பண்ணி பேசணும், அப்படியெல்லாம் இருக்கணும். எந்த முறையில் முடியுமோ அப்படி நாங்கள் பேசித்தான் நாங்கள் முடிவெடுப்போமே தவிர, நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக அவசரப்பட்டு இந்த பையனை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு பிள்ளைகள் சொல்லுவாங்க. ஆனால் திருமண பேச்சுக்கள் நடக்கும். சில இடத்துல உங்கள் வலிமையை காட்டுவீங்க. இன்னைக்கு நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, என் பெருமை தெரியுமா அப்படிலாம் இன்னைக்கு கன்னிராசிக்காரங்க பேசுவீங்க. தன வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள்.
துலாம் ராசி அன்பர்களே, நல்ல தன வருமானம் வரக்கூடிய நாள். உங்களுடைய பெருமை, கௌரவம், அந்தஸ்து கூட போகிறது. வியாபாரம் செழிப்பாக இருக்க போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த சிக்கல் விலகி நன்மை பெருகும் நல்ல நாள். பேச்சில் மட்டும் ஒரு அங்கலாய்ப்பு இருக்கும். எனக்கு மட்டும் ஏன் இப்படி தடை வருது அப்படிலாம் சொல்ல தோணும். அப்படி நெகட்டிவாக பேசக்கூடாது, பாசிட்டிவாக பேசினா எல்லாம் பாசிட்டிவாக இருக்கும். விருச்சிக ராசி என்பர்களே, தோன்றில் புகழோடு தோன்றுக அகதிலார் தோன்றலின் தோன்றாமை என்று சொல்லிட்டு போயிட்டார் வள்ளுவர். ஒரு நல்ல புகழ் வேணும், கௌரவம் வேணும், அந்தஸ்து வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள், நேர்மையாக நடக்கணும்னு நினைப்பு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது நல்ல நாள். இந்த நாளில் சந்திர பகவான் நம்ம ராசியில் வர்றார். பரபரப்பாக இருப்போம், எல்லா காரியங்களும் வேகமாக நடக்கும். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களை காப்பாற்றும். வியாபாரத்தில் முன்னேற்றம், படிப்பில் முன்னேற்றம் உண்டு. தனுசு ராசி என்பர்களே, இது மிக மிக நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாள். விபரீத ராஜயோகம் நடக்கிறது. திடீர் வேலை மாற்றம் இன்னைக்கு உண்டாகும். நான் பார்த்துட்டு இருந்த வேலை எனக்கு விட்டு போயிடுதே, இப்படி ஆயிடுத்தேன்னு சில பேர் நினைப்பா. ஆனால் அது முன்னேற்றத்தை நோக்கி உங்களை கொண்டு சொல்ல போகிறது. மனசில் கவலைப்படக்கூடாது. அதே நேரத்தில் நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். சிலருக்கு வீடு சார்ந்த விஷயங்களில் ரிப்பேர் ஒர்க்கோ ஏதாவது கோளாறுகளோ இருக்கும். வீட்டில் வாஸ்து கோளாறு இருந்தால் பயப்படப்படாது. பிள்ளையார் படத்தை வீட்டில் மாட்டி வச்சா வாஸ்து கோளாறுகள் போயிடும். லட்சங்கள் செலவழிக்கணுங்கிற அர்த்தம் கிடையாது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தன பிராப்தி உண்டு. மகர ராசி என்பர்களே, இது ஒரு மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு இருக்க போகிறது. நல்ல லாபமான நாள், நல்ல வேலை கிடைக்கும் நாள், கடன் உதவி கிடைக்கும் நாள், அடமான லோன் கிடைக்கும் நாள், பிஸ்னஸில் முன்னேறக்கூடிய நாள், திருமணத்துக்கு நல்ல வரன் கிடைக்கும் நல்ல நாள். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான், 2ஆம் இடத்துல சனி பகவான். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல வருமானம் கூடும். நேற்று வரைக்கும் எனக்கு வருமானமே இல்லை, வேலையே இல்லை அப்படின்னவாளுக்கு நல்ல வேலை கிடைக்க போகிறது, நல்ல வருமானம் கிடைக்க போகிறது. ஆனால் பேச்சில் மட்டும் எரிச்சலும் கோபமும் இருக்கே, அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டுலாம் போகும். குருவுடைய அருள், திரு அருள் இருக்கிறதுனால உங்கள் குழந்தைகளுக்கு முன்னேற்றமான காலம், உங்கள் கணவருக்கு முன்னேற்றமான காலம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நல்ல நாள். மீனராசி என்பர்களே, இது உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாளாக இருக்க போகிறது. அனுகூலமான தகவல்கள் வரப்போகிறது, வெளிநாட்டு வாய்ப்புகள் கூடி வரப்போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அனுகூல செய்திகளும் இன்னைக்கு உண்டு. வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். பெண்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா? சர்வஜன சுகினோ பவந்து.